அனைவருக்கும் வணக்கம். RR Food production சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற திருக்குறளுக்கு இணங்க நாங்கள் ஃபுட் வெரைட்டிஸ் செஞ்சு தரோம். இன்றைக்கி நம்ம கருங்குருவை அரிசியில் புட்டு செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருங்குருவை அரிசியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சித்த மருத்துவத்தில் ஆரோக்கியத்திற்காக பரிந்துரைக்கப்படும் முதல் அரிசி எதுனா கருங்குருவை அரிசி தான். இந்த கருங்குருவை அரிசியை ஒரு 4 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. அந்த மிஷினில் கொடுத்து நல்லா ஈரப்பதம் இருக்கும்போதே நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை போல் பாரம்பரிய அரிசியில் பிள்ளைங்களுக்கு புட்டு, இடியாப்பம் இதை செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. எல்லா பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு போய் சேரும். எந்தவித நோய் நொடிகளும் இல்லாமல் பிள்ளைகளால் நீண்ட நாள் வாழ்க்க முடியும். இந்த பதத்துக்கு வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம 10 நிமிஷம் போல் இட்லி பானையில் வச்சு நல்லா ஆவி காட்டிடலாம். ஆவி காட்டிட்டு இதை தேங்காய், ஏலக்காய் எல்லாம் சேர்த்து புட்டு ரெடி பண்ணிடலாம். பக்கத்தில் இருக்கிறது தூய மல்லி அரிசியில் செஞ்ச புட்டு. இதிலே நம்ம கொழுக்கட்டையும் செய்யலாம், இடியாப்பமும் செய்யலாம். இதே போல் பல அனைத்து விதமான பாரம்பரிய அரிசியிலும் நாங்கள் இடியாப்பம், கொழுக்கட்டை ரெடிமிக்ஸ் வந்து செஞ்சு தரோம். தூய மல்லி அரிசி, கருங்குருவை அரிசி, அறுபதாங்குருவை அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, சிகப்பரிசி, பூங்கார் அரிசி, காட்டியானம் அரிசி, ரத்தசாலி அரிசி, இலிப்பைப்பூ சம்பா அரிசி. அதுவும் இல்லாமல் நாங்கள் சத்து மாவு 33 பொருட்கள் அடங்கிய சத்து மாவு மிக்ஸ் ரெடி பண்ணுறோம். ஏபிசி ரெடிமேட் மிக்ஸ், சர்க்கரை எதுவும் சேர்க்காம நாங்கள் ரெடி பண்ணி தரோம். ஆம்லா, பீட்ரூட், கேரட் போட்டது. கோதுமை மாவு நாங்கள் ரெடி பண்ணுறோம். வெள்ளை கொண்ட கடலை சேர்த்து அரைச்சி. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். Thanks for.